சின்ன பசங்க வெடி போட்டிருக்காங்க. எப்போ பிள்ளை மேல பற்றாமன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி விட்டுருக்காப்புல. தள்ளி விடும்போது என்ன, அது வெடிச்சிட்டு சரிங்களா. அண்ணன் வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய மனுஷன். ஒரு விரல வேற எடுத்துட்டாங்க, கை அப்படியே செதஞ்சு போச்சு. இப்போ கூட அண்ணனுக்கு ஆட தான் செய்யுது சரியா. அவ அப்பா வந்து கொஞ்சம் படுத்து படுக்கையில இருக்காப்புல. இவ்வளவு ஆடு தானே மேய்க்கிங்க, ஆடு வச்சிருக்காப்புல சரிங்களா. ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமாட்டாப்புல. நம்ம கையில பேமெண்ட் கிடையாது. அதை நம்ம நெல்லை ராக்கர்ஸ் சொல்லிட்டு நம்ம பசங்க ஒரு ஃபைனல் கப் எப்படி அடிச்சிட்டாங்க. ஏன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு? இருபது. அப்படியே விழுவாங்க, அந்த அமௌண்ட் எடுத்துருவாங்க. அப்போ நம்ம கையில அமௌண்ட் இல்லை. நம்ம நம்ம நெல்லை ராக்கர்ஸ் வந்து எழுதிட்டாங்க, ஃபைனல் அடிச்சிட்டாங்க. இருபதாயிரத்து கொண்டு அப்படியே ஓடலாம் பார்த்தாங்க. ஒரு போய் ஓடக்கூடாது, இப்படி செய்யுங்கன்னு வந்துட்டாங்க. உங்க கையால கொடுத்துருங்கப்பா சரியா. அது ரொம்ப கஷ்டப்படுதாப்புல, வாங்கிக்கிறேன்.
கேப்டன் நீங்களே கொடுங்க கேப்டன்.
என்ன பெருந்தன்மை பத்தியா? சரி, அதை விட போகும்போது ரெண்டாயிரம் பேச்சு எங்க பேச்சு சர்வீஸ் சார்ஜ் தந்துருங்க, கையில இருந்து கொடுக்க முடியாது. என்னங்கண்ணா, இது வந்து இருபதாயிரம் ரூபா இருக்கு சரிங்களா. அவங்க ஜெயிச்சது வந்து இருபதாயிரம் ரூபா, அது உங்களை தந்துட்டாங்க. ஏன்னா சந்தோஷமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேப்டனா என்னால ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்றேன் சரிங்களா. நீங்க ரெஸ்ட் எடுங்க, அங்கங்க அலைய வேண்டாம். ஏன்னா எதுவே உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது ஒரு டோர்னமெண்ட் ஜெயிச்சா அந்த பசங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு அது கேப்டன் எனக்கு தெரியும். ஆனா இந்த பசங்க நினைஞ்சிட்டாங்கம்மா, நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக உடனே கேப்டன் செஞ்சிடலான்டாப்ல. சரி, கப்பு எங்க? ஏன்னா சரியா, அவங்களோட ஒரே சந்தோஷம் அந்த கப்பு மட்டும் தான். அதுமே கேப்டன் நைஸா கொண்டு போயிருவான். அண்ணன் எவ்வளவு திறமையா போனாரு பத்தியா. அதாவது இந்த கப்பு தான் உங்களுக்கு மிச்சம் சரிங்களா. அடுத்தடுத்து டோர்னமெண்ட் செஞ்சு நல்ல இந்த மாதிரி நாலு பேருக்கு செஞ்சீங்கன்னா உங்களை பார்த்து நாலு பேர் செய்யலாம் இல்லையா, அதுக்காக தான். எனவே இந்த நெல்லை ராக்கர்ஸுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சரியா. ஆ நம்ம சரியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சரிங்களா. ரொம்ப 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 நன்றி சரிங்களா, ரொம்ப நன்றி. அதாவது டீம் பசங்க விளையாண்டு முடிச்சுட்டு வர்ற வரையும் அந்த வண்டியை சேஃப்டியா பார்த்துக்கிட்ட ஒரு பொறுப்பு வந்து அண்ணன் எடுத்திருக்காப்ல. அதனால அண்ணனுக்கு வந்து மேன் ஆஃப் the serious மேட்சை கொடுத்தது. நீ தானே ஜெயிச்ச, நான் பேச்சு ஜெயிச்சது அண்ணனுக்கு கொடுத்துட்டான்னு சொல்லி சந்தோஷமான ஒரு ஐநூறுரூவா கொடு, சும்மா எப்படி கொடு. அது நமக்கு ஒரு பழக்கம் என்னன்னா சும்மா எப்படி கொடுக்க முடியும். இந்தாங்க, இது வந்து ஏன் சார்பில் சரிங்களா. ஏன்னா நீங்க வந்து இது என்ன விளையாடுற பசங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு. சந்தோஷமா என்ன நீ பத்திரமா வச்சிருக்கா இதை மேன் ஆஃப் the serious சந்தோஷம். நான் சொன்னங்க ஒரே ஒரு காரணத்துக்காக உடனே வந்து அந்த ஜெயிச்ச பேமெண்ட்டை தந்தாங்க. உங்க அன்பு வாழ்த்துக்களையும் அவங்களுக்கும் சொல்லிருங்க. நம்ம நெல்லை ராக்கர்ஸ் இப்படிக்காசிய.